வணக்கம் மக்களே, உங்க அனைவரையும் நம்ம சேனலுக்கு வரவேற்கிறேன். நாம இந்த வீடியோல என்ன பார்க்க போறோம்னா மல்மல் காட்டன் saree தான் பார்க்க போறோம். அது எப்படி இருக்கு அப்படிங்கறத வீடியோ பத்தி தெரிஞ்சுக்கலாம். வாங்க வீடியோக்கு போகலாம். இந்த வீடியோல நீங்க பாக்குற saree ஃபுல்லாவே மல்மல் காட்டன் saree தான். இது பியூர் காட்டன் saree. இதுல எந்த மிக்சிங்கும் கிடையாது. இந்த சாரியோட லென்த் பாத்தீங்கன்னா ஃபைவ் பாயிண்ட் ஃபைவ் மீட்டர்ஸ் இருக்கும். வித் பிளவுஸ் வருது. பிளவுஸ் வந்து எயிட்டி சென்டிமீட்டர் கொடுத்துருப்பாங்க. இந்த saree வந்து நிறைய கலர் இருக்கு, நிறைய டிசைன் இருக்கு. அது நீங்க வீடியோவை ஸ்கிப் பண்ணாம பார்த்தா தான் தெரியும். வீடியோவை ஸ்கிப் பண்ணாம பார்த்துட்டு இதுல ஏதாவது saree உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா நான் டிஸ்பிளேல கொடுத்துருக்க நம்பருக்கு வாட்ஸ்அப் மெசேஜ் பண்ணி உங்க ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கலாம். இந்த saree ரொம்ப சாஃப்டா இருக்கும், வெயிட்லெஸ்ஸா இருக்கும், கட்டிக்கிறதுக்கு ரொம்ப கம்ஃபர்டபுளான ஃபீல் கொடுக்கும். இப்போ நமக்கு சம்மர் ஸ்டார்ட் ஆயிடுச்சு அப்படிங்கிறதுனால தாராளமா நீங்க இந்த saree வாங்கி யூஸ் பண்ணிக்கலாம். இந்த சாரியோட ரேட் பார்த்தீங்கன்னா ஐநூத்தி ஐம்பது ப்ளஸ் ஷிப்பிங்ல கிடைக்குது. நீங்க saree order பண்ணி அஞ்சுல இருந்து ஏழு நாளைக்குள்ள saree உங்க கைக்கு வந்து சேரும். Saree உங்க கைக்கு வந்ததும் கண்டிப்பா ஒரு ஓப்பன் வீடியோ எடுத்துக்கோங்க. அது எதுக்காகனா ஏதாச்சும் மேனுஃபேக்சர் டிஃபெக்ட் இருந்தா கண்டிப்பா நம்ம மாத்தி கொடுத்துருவோம். வீடியோ இல்லாம நீங்க டிஃபெக்ட் இருக்குன்னு சொல்லி மாத்தி கேட்டீங்கன்னா கண்டிப்பா மாத்தி தர முடியாது. அதனால கண்டிப்பா வீடியோ எடுத்து வச்சுக்கோங்க. இந்த சாரியில வந்து வித் பிளவுஸ் கொடுத்துருக்கு நான் சொல்லியிருக்கேன். பிளவுஸ் வந்து போட்டோல இருக்கிறது வரும். சில சமயம் இந்த லாட் முடிஞ்சிருச்சு அடுத்த லாட் வருதுன்னா அப்ப வந்து பிளவுஸோட டிசைன் மாறுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. இதை தயவு செஞ்சு எல்லாருமே புரிஞ்சுக்கோங்க. ஏன்னா நிறைய பேருக்கு மாறி வந்திருக்கு அப்படின்னு சொல்லி கேக்குறீங்க. இதுக்கு காரணம் இதுதான். அதாவது ஒரு லாட்டு முடிஞ்சதுக்கு அப்புறம் அடுத்து இந்த பிரிண்ட் பண்ணும்போது அந்த டிசைனை மாத்துறாங்க. அதாவது சாரியோட டிசைன் சேமா இருக்கும், பிளவுஸோட டிசைன் மாத்தும் போது அது மாறி வருது. அதனால நிறைய பேர் கேக்குறீங்க பிளவுஸ் மாறி வந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கு என்ன பிளவுஸ் கொடுக்குறோமோ அதுவே கண்டிப்பா வராது. மேக்சிமம் வந்துரும். சில சமயங்கள்ல அது மாறி வரும். அப்படி மாறி வந்துச்சுன்னா நீங்க அதை அதுக்கு கான்ட்ராஸ்டா தான் கொடுத்துருப்பாங்க. அதாவது அதுக்கு மேட்ச் ஆகுற மாதிரி தான் கொடுப்ப கொடுத்துருப்பாங்க. அதுக்கு மேட்சிங் இல்லாத மாதிரி எந்த பிளவுஸும் வராது. அதனால நீங்க அதை மாத்த முடியாது. அதுக்காக சாரியை மாத்தணும்னு சொன்னீங்கனாலும் கண்டிப்பா மாத்த முடியாது. இதையும் நான் திரும்ப சொல்லிக்கிறேன். ஏன்னா நிறைய பேருக்கு இந்த ப்ராப்ளம் வந்திருக்கு, அதனால கேக்குறாங்க. அதனால நான் திரும்ப ஒரு வாட்டி சொல்லிடுறேன். இதுல வந்து அந்த டிசைன் வந்து அதாவது சாரியோட டிசைன் வந்து நீங்க எப்படி பாக்குறீங்களோ அப்படியே வந்துரும். சப்போஸ் அது மாறி வந்துருச்சு அப்படின்னா கண்டிப்பா நம்ம ரிட்டர்ன் பண்ணி கொடுத்துருவோம், ரீப்ளேஸ் பண்ணி கொடுத்துருவோம். ஓகேங்களா? இதுல என்ன சாரி காட்டுறோமோ அந்த சாரி கண்டிப்பா அவைலபிளா இருக்கும். நீங்க எப்ப வேணாலும் வாங்கிக்க முடியும். இது வந்து நார்மல் வாஷ் தான். இதுக்கு வந்து நீங்க ஸ்பெஷல் கேர் அந்த மாதிரிலாம் எதுவும் கிடையாது. இதுக்கு ஸ்டார்ச் போடணுமா போட வேண்டாமாங்கிறது உங்க விருப்பம் தான். இது ஸ்டார்ச் போடாமலே இது கட்டிக்கிறதுக்கு ரொம்ப கம்ஃபர்டபுளான ஃபீல் கொடுக்கும், ரொம்ப நல்லாவும் இருக்கும். நீங்க ஒரு ஆஃபீஸ் கோயரா இருந்தீங்கன்னா கண்டிப்பா இந்த சாரியை கட்டிட்டு போக முடியும். ஏன்னா அவ்வளவு நல்ல ஒரு லுக்கான ஒரு சாரியா தான் இருக்கும். நீங்க வீட்டுல டெய்லி யூஸுக்கு, நார்மல் யூஸுக்கு நீங்க யூஸ் பண்றீங்கனாலும் இந்த சாரியை நீங்க யூஸ் பண்ணிக்கலாம். சிலவங்க டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் சாரியே வேர் பண்ணிட்டு இருப்பாங்க. அவங்கெல்லாம் தாராளமா அந்த சாரியை கட்டிக்க முடியும்.
இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, நம்ம சேனலை அப்படியே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. எனக்காக ஒரு டூ செகண்ட்ஸ் ஒதுக்கி சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் உள்ள பெல் பட்டன்ல ஆல் கொடுத்துட்டீங்கன்னா என்னோட அடுத்தடுத்த வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். நான் என்ன வீடியோலாம் போட்டேன் நீங்கள் உடனுக்குடனே தெரிஞ்சுட்டு உங்களுக்கு பிடிச்ச சாரியை ஆர்டர் பண்ணிக்கலாம். நீங்கள் கொடுக்குற லைக்கும் கமெண்ட்டு தான் இனி அடுத்த கட்டத்துக்கு எடுத்துகிட்டு போயிட்டு இருக்கு. உங்களோட ஆதரவுக்கு ரொம்பவே நன்றி. உங்களுக்கு சாரீ பற்றின டெய்லி அப்டேட் வேணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா என்ன மாதிரி மெட்டீரியல் கிடைக்குது, என்ன டிசைன் வருது, அதோட ரேட்டு என்ன, அது எப்படி கிடைக்கும், இந்த மாதிரி டீட்டெயில்ஸ்லாம் நீங்கள் தெரிஞ்சுக்கணும். வாட்ஸ்அப் கம்யூனிட்டி குரூப் லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். அதில் ஜாயின் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு சாரீ பற்றின நிறைய டீட்டெயில்ஸ் தெரிஞ்சுக்கலாம். நீங்கள் நம்மக்கிட்டேயே மற்றவங்க கிட்டேயே சாரியை கம்பேர் பண்ணி கூட, அதாவது ப்ரைஸ் கம்பேர் பண்ணி கூட நீங்கள் ஆர்டர் போட்டுக்கலாம். இந்த வீடியோவில் நம்ம நிறைய சாரீ புதுசாக தான் காட்டியிருக்கோம். இது பழைய டிசைன் தான், ஆனால் திருப்பி ரீப்ளேஸ் ஆகிக்கிட்டே இருக்கு இந்த சாரீகள்லாம். அதை தான் திரும்ப நம்ம போட்டிருக்கோம். இதில் ஏதாவது சாரீ பிடிச்சிருக்கு அப்படின்னா தாராளமாக நீங்கள் ஆர்டர் பண்ணிக்கலாம், கண்டிப்பாக உங்களுக்கு கிடைக்கும். ஒவ்வொரு சாரீக்கும் அதோட ப்ளவுஸையும் பக்கத்துலேயே நம்ம டிஸ்பிளே பண்ணியிருப்போம், அதை நீங்கள் பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. அது மாறுறதுக்கான வாய்ப்பும் இருக்குது, அதை நான் திரும்ப சொல்லிக்கிறேன். இது வரைக்கும் இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பார்த்ததற்கு நன்றி, வணக்கம். அடுத்த வீடியோ சந்திப்போம். பை.